வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். தேசப்பிதா காந்தியடிகளின் வழியில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவோம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். தூய்மையே சேவை இயக்கம் வெற்றி பெறுவதற்கு மத்திய அரசின் அனைத்து துறைகளும் ஒத்துழைப்பு நல்கியதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பம் இயக்கத்தின் கீழ் 6 கோடி பெண்கள் உட்பட 9 கோடிக்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றுள்ளனர். தொழிலாளர் அரசு ஈட்டுறுதி திட்டத்தின் பயனாளிகளின் சட்ட ரீதியான பிரச்சினைகளுக்கு நீதிமன்றத்திற்கு வெளியே சமரச தீர்வு காண்பதற்கான திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸ் ஆட்ட நேர இறுதியில் 2 விக்கெட் இழப்பிற்கு 121 ரன் எடுத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தேசப்பிதா காந்தியடிகளின் வழியில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவோம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். காந்தி ஜெயந்தியையொட்டி அவர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வளர்ச்சியடைந்த மற்றும் உள்ளடக்கிய இந்தியாவை நோக்கிய கூட்டுப் பயணத்தில் காந்தியடிகளின் கோட்பாடுகளை உறுதியுடன் பின்பற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார். காந்தியடிகளின் நேர்மை, அகிம்சை உள்ளிட்ட சிந்தனைகள் உலகின் பல தலைமுறைகளுக்கும் ஊக்கமளித்து வருவதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தூய்மையே சேவை இயக்கம் வெற்றி பெறுவதற்கு மத்திய அரசின் அனைத்து துறைகளும் ஒத்துழைப்பு நல்கியதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று இந்த இயக்கத்தில் பங்கு பெற்று பேசிய அமைச்சர், அரசு நிர்வாகத்திலும் மக்கள் சேவையிலும் பெரிய மாற்றங்களை தூய்மையே சேவை இயக்கம் கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்தார். அரசு அலுவலகங்களில் பல ஆண்டுகளாக தேங்கியிருந்த 137 லட்சத்திற்கும் மேற்பட்ட தேவையில்லாத கோப்புகள் கண்டறியப்பட்டு அழிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். தூய்மை இந்தியா இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றிய பிரதமருக்கு தமது நன்றியை தெரிவிப்பதாகவும் அவர் கூறினார். இந்த இயக்கம் மக்களின் வாழ்வியல் முறையில் சீரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மின்னணு கழிவுப் பொருட்களை விற்பனை செய்வதன் மூலம் கடந்த 4 ஆண்டுகளில் மத்திய அரசுக்கு 3296 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பம் இயக்கத்தின் கீழ் 6 கோடி பெண்கள் உட்பட 9 கோடிக்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றுள்ளனர். கடந்த 2 வார காலமாக நடைபெற்று வந்த இந்த இயக்கம் வெற்றி பெற்றுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளது. மகளிருக்கான அதிகாரத்தை இந்த இயக்கம் உறுதி செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இயக்கத்தின் கீழ் நடத்தப்பட்ட 17,000த்திற்கும் மேற்பட்ட முகாம்களில் வரலாறு காணாத அளவிற்கு அதிக அளவில் மக்கள் பங்கேற்று பயன்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவான ஆரோக்கிய பரிசோதனை, இரத்த சோகை, உடலில் உள்ள தாது பொருட்களின் அளவு, இரத்த அழுத்தம் போன்ற பரிசோதனைகள் இந்த சிறப்பு மருத்துவ முகாம்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொழிலாளர் அரசு ஈட்டுறுதி திட்டத்தின் பயனாளிகளின் சட்ட ரீதியான பிரச்சினைகளுக்கு நீதிமன்றத்துக்கு வெளியே சமரச தீர்வு காண்பதற்கான திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தொழிலாளர் ஈட்டுறுதி கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அண்மையில் சிம்லாவில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் 1ஆம் தேதி தொடங்கி அடுத்த ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி வரை ஓராண்டு காலத்தில் தொழிலாளர் ஈட்டுறுதி கழகத்தில் இணைந்துள்ள பணியாளர்கள் மற்றும் காப்பீட்டுதாரர்கள் இந்த கழகத்துடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண்பதற்கு வழி செய்யப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் பணியாற்றிய நிறுவனங்கள் 5 ஆண்டுகளுக்கு மேல் செயல்படாமல் இருந்தால் அதற்கான தீர்வு காண இந்த திட்டம் வழிவகை செய்கிறது. தொழில் நிறுவனம் மூடப்பட்டு 5 ஆண்டுகளுக்குள் இருந்தால் அதற்கான ஆவணங்களை தொழிலாளர்கள் சமர்ப்பித்து தீர்வை பெறுவதற்கும் வழி செய்யப்பட்டுள்ளது. தொழிலாளர்களுக்கு போதிய ஆவணங்கள் கிடைக்காத பட்சத்தில் அவர்கள் செலுத்திய சந்தா அடிப்படையில் குறைந்தபட்சம் 30% வழங்குவதற்கும் இந்த புதிய தீர்வு திட்டம் வழிவகுக்கிறது. சமரச தீர்வுக்காக வரும் அனைத்து வழக்குகளுக்கும் 6 மாத காலத்திற்குள் முறையான தீர்வு காண்பதற்கும் புதிய திட்டம் வகை செய்கிறது. மக்கள் தங்களது அன்றாட வாழ்வில் மகாத்மா காந்தியின் சிந்தனைகள் மற்றும் நற்பண்புகளை பின்பற்றுவது அவசியம் என்று ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் வலியுறுத்தியுள்ளார். புனேயில் உள்ள தேசிய இயற்கை மருத்துவ கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், உலகம் முழுவதும் உண்மை, அமைதி, அகிம்சையை பரப்பியவர் மகாத்மா காந்தி என்று குறிப்பிட்டார். அவரது வாழ்க்கை அனைத்து தலைமுறையினருக்கும் ஊக்கம் அளிக்கும் என்றும் அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மகாத்மா காந்தி வெபத்தான் என்ற நூலையும் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் வெளியிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5%-ஆக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5%-ஆக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் 50வது நினைவு தினத்தையொட்டி பல்வேறு தலைவர்கள் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வளமிக்க தமிழகத்தை உருவாக்கும் உயரிய நோக்கோடு ஏராளமான அணைகளை கட்டி தொழில் வளம் பெருகச் செய்ததுடன் மதிய உணவு அளித்து கல்வி கண் திறந்த காமராஜரின் நினைவுகளை இந்நாளில் போற்றி வணங்குவோம் என்று கூறியுள்ளார்.
சரக்கு மற்றும் சேவை வரியில் செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக இருசக்கர மற்றும் சிறிய வகை கார்களின் விலைகள் குறைய வழி ஏற்பட்டுள்ளது. 35 சிசி வரையிலான இருசக்கர வாகனங்கள் மற்றும் சிறிய வகை கார்களுக்கான சரக்கு மற்றும் சேவை வரி 28 சதவீதத்தில் இருந்து 18 சதவீதமாக குறைந்துள்ளதால் அவற்றின் விலையும் குறைந்திருப்பது நடுத்தர மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என்னுடைய பெயர் ஜெயந்தி. நான் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருக்கிறதால நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ணுறதுக்காக எனக்கும் வெஹிக்கல் தேவைப்பட்டது. கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற ஜிஎஸ்டி ரிடக்ஷன் பற்றி கேள்விப்பட்டோம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. நாங்கள் ஒரு பட்ஜெட்டில் வண்டி வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். பட் இந்த ரிடக்ஷன்னால ஒரு ஹையர் எண்ட் மாடல் வாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்க்கும் நிறைய பெனிஃபிட் கொடுக்குற மாதிரியான ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ண இந்த கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெஹிக்கிள் மேலே ஜிஎஸ்டி குறைக்கிறது வந்து ஒரு சாதாரண கிடையாது, ஒரு பெரிய போக்குவரத்து புரட்சி ஏற்படுத்தும். நிச்சயமா இந்த விலை குறைப்பு எல்லாருக்குமே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கும். வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பல பேரோட கனவா இருக்கிறது இன்னைக்கு வண்டி தான். அந்த மாதிரி இருக்கிற வாகனங்கள் இன்னைக்கு விலை குறைஞ்சிருக்கிறதால இனி வரும் எதிர்காலங்களில் அனைவருமே வாகனங்கள் வாங்கி யூஸ் பண்ண முடியும்னு நான் நம்புறேன்.
ஆர்எஸ்எஸ் இயக்கம் 100 ஆண்டுகள் நிறைவு செய்திருப்பதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாக்பூரில் நடைபெற்ற ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவில் அதன் தலைவர் திரு மோகன் பகவத் ஆற்றிய உரை உத்வேகம் அளிக்கும் வகையில் அமைந்திருந்ததாக கூறியுள்ளார். நாட்டை கட்டமைப்பதிலும் தொன்மையான நாகரீக பாரம்பரியத்தை மக்களிடையே பேணி காப்பதிலும் இந்த இயக்கம் சிறப்பான பங்காற்றி வருவதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கு வாழ்த்து தெரிவித்து தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவின் வளர்ச்சிக்காகவும் நாட்டு மக்களின் ஒற்றுமைக்காகவும் சுதந்திரத்திற்கு முன்பிருந்தே ஆர்எஸ்எஸ் இயக்கம் சிறப்பாக பணியாற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். ஆர்எஸ்எஸ் இயக்கம் 100 ஆண்டுகளாக தன்னலம் கருதாது அரும்பணிகளை ஆற்றி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த இயக்கத்தின் பணிகள் மென்மேலும் சிறப்பாக தொடர வேண்டும் என இறைவனிடம் வேண்டுவதாக டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 5 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அவாமி கூட்டு நடவடிக்கை குழுவை கட்டுப்படுத்த பாகிஸ்தான் அரசு மேற்கொண்ட நடவடிக்கையில் இன்று மேலும் 9 பேர் உயிரிழந்தனர். இவர்களில் 3 பேர் காவல்துறையினர், ஒருவர் செய்தியாளர் என்றும் கூறப்படுகிறது. இலவச கல்வி, மருத்துவ வசதி மற்றும் புலம்பெயர்ந்தவர்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட 12 மாகாண கவுன்சிலுக்கான இடங்களை ரத்து செய்வது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த அமைப்பினர் முசாஃபராபாத், மிர்பூர், பூஞ்ச், நீலம், பிம்பர், பாலந்திரி ஆகிய பகுதிகளில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸின் ஆட்ட நேர இறுதியில் 2 விக்கெட் இழப்பிற்கு 121 ரன் எடுத்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் முதல் இன்னிங்ஸில் 162 ரன் எடுத்துள்ளது. அல் ஐன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 21-17, 25-23 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் சிதாந்த் குப்தாவை வென்றார். இப்போட்டியில் மிதுன் மஞ்சுநாத், தயானந்த் ஷிமோகா ஆகியோரும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் டஸ்னிம் மிர், டானியா ஹேமந்த், தேவிகா சிகாக், ஸ்ரீயான்ஷி வேலிஷெட்டி, அனுபமா உபாத்யாயா ஆகியோரும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். பிரிஸ்பேனில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது இளையோர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 58 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசப்பிதா காந்தியடிகளின் வழியில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவோம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். தூய்மையே சேவை இயக்கம் வெற்றி பெறுவதற்கு மத்திய அரசின் அனைத்து துறைகளும் ஒத்துழைப்பு நல்கியதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஆரோக்கியமான பெண்கள், வலிமையான குடும்பம் இயக்கத்தின் கீழ் 6 கோடி பெண்கள் உட்பட 9 கோடிக்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றுள்ளனர். தொழிலாளர் அரசு ஈட்டுறுதி திட்டத்தின் பயனாளிகளின் சட்ட ரீதியான பிரச்சினைகளுக்கு நீதிமன்றத்திற்கு வெளியே சமரச தீர்வு காண்பதற்கான திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸ் ஆட்ட நேர இறுதியில் 2 விக்கெட் இழப்பிற்கு 121 ரன் எடுத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.